இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்ன செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் தான் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான அரிசி ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊற வச்ச அரிசியை குக்கரில் போட்டுட்டு, நான் ஒரு கிளாஸ் அரிசி ஊற வச்சுருந்தேன். அரை கிளாஸ் பைத்தம்பருப்பு யூஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கு 5 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிட்டு உப்பு போட்டு மூடி போட்டு வேக வச்சு எடுத்துப்போம். நல்லா சாதம் குழைய வேக வச்சு எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ சாதம் நல்லா குழைய வேக வச்சு எடுத்தாச்சு. இதுக்கு தாளிப்பு வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா மெழுகு 4 மெழுகு போட்டுட்டு ஒரு பொடி சீரகம் போட்டுட்டு, சீரகம் பொரிஞ்சதும் இடித்து வச்ச இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. நான் இடித்து போட்டிருக்கேன். நீங்கள் வேணுமென்னா அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கோங்க. அது வறுந்ததும் உலர் திராட்சை 3, முந்திரி 3 போட்டுக்கோங்க. நல்லா கருவேப்பிள்ளையை அரிஞ்சு போட்டுக்கோங்க. 3 பச்சை மிளகா கிள்ளி போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு, நல்லா வதங்கி வந்ததும் சாதத்தில் போட்டு நல்லா கிளறிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் நெய் யூஸ் பண்ணிக்கின்னா நல்லாயிருக்கும். இன்னும் சாதம் சாப்பிட்றதுக்கு நல்லா. இந்த பொங்கலுக்கு சட்னி பருப்பு சாம்பார் செஞ்சுக்கலாம். நான் பருப்பு சாம்பார் இன்றைக்கி செஞ்சேன். இந்த சூடான சாதத்தோட பருப்பு சாம்பார் சேர்த்து சாப்பிட்டா டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. இந்த சாப்பாடை உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.